ஐடி கார்டு தமிழர் ஒற்றை கழகத்தினுடைய உறுப்பினர்கள் நான் எடுத்துட்டேன் பிறப்புக்கும் எல்லா ஊருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படை சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னோட பயணத்தில் நெஞ்சு மக்கள் பணி செய்ய நான் ஏற்கனவே வெளியிட்ட இந்த கட்சியினுடைய படிங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா நீங்க எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா பண்ணுங்க ஈஸி தான் ஈஸி டு ஆக்சஸ் பாய் இது என்னோட ஐடி கார்டு தமிழர் ஒற்றைப் பழகத்தினுடைய உறுப்பினர்கள் நான் எடுத்துட்டேன் பிறப்புக்கும் எல்லா ஊருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படை சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னோடய பயணத்தில் எஞ்சி மக்கள் பணி செய்ய நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட இந்த கட்சியினுடைய உறுதி படிங்க நீங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தால் நீங்கள் எல்லோரும் விருப்பப்பட்டீங்கன்னா Join for me. please. It will be easy, now. easy to access. Yes. Thank you. Bye.